irfan இப்பொழுது வந்து செய்திருக்கக்கூடிய ஒரு செயல் வந்து தவறானது தான். ஏன்னா காரில் வந்து அமர்ந்து கொண்டே போய் எல்லாருக்கும் உதவி செய்வது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலை தான். ஏன்னா உதவி செய்கிறோன்னு வந்துட்டாலே நம்ம அதை வந்து இறங்கி அந்த மக்களுக்கு நேரடியாக சென்று கொடுப்பது தான் அது வந்து அது ஒரு சரியான உதவியாகவும் அந்த ஏழை மக்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதையாகவும் ஒரு சரியான ஸ்தானமாகவும் இருக்கும் என்பதை பார்க்கணும். இனிமேல் கொண்டு அதை அவர் புரிந்து கொள்வார் என்பதை எதிர்பார்க்கலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பெரிய பாடமாக இருக்குது என்பது கவனிக்கலாம். ஏன்னா பலர் வந்து இதை வந்து பெரிய மிகப்பெரிய அளவில் விமர்சனமாக முன்வைத்து வருகிறார்கள். ஏன்னா இந்த விவகாரம் ஏன்னா பலர் வந்து உதவியே செய்ய மாட்டாங்க, ஆனால் விமர்சனங்களை வந்து முன்வைப்பாங்க. ஆனால் ஏதோ ஒரு வகையில் அந்த அவர் சார்ந்த அந்த சமூகத்திற்கு, அந்த இஸ்லாமிய சமூகத்திற்கு, அதில் இருக்கக்கூடிய அந்த ஏழை மக்களுக்கு அவர்களுக்கு நேரடியாக சென்று துணிமணிகளை அவர்களுக்கு